எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஹதீஸ். இன்றைய தலைப்பு கடனை திருப்பி செலுத்துவதன் முக்கியத்துவம். நாம் ஒருவரிடம் கடன் வாங்கியிருந்தால் அதை திருப்பி செலுத்துவதின் முக்கியத்துவம் பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பொன்மொழியாக கூறியுள்ளார்கள். ஹுதைபா ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவன் மக்களுக்கு கடன் கொடுத்து கொண்டிருந்தான். அவன் தன்னுடைய பணியாளை வசூலுக்கு அனுப்பும்போது இப்படி கூறுவது வழக்கம்: நீ வறுமையில் வாடும் கடனாளியிடம் சென்றால் அவனை விட்டுவிடு, அல்லாஹ் நம்மையும் மன்னித்து விடக்கூடும். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவன் அல்லாஹுவை அடைந்த போது அல்லாஹ்வும் அம்மனிதனை மன்னித்தே விட்டான். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அபு கதாதார் அலி அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், மறுமை நாளில் துயரத்திலிருந்தும் கடினத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புபவர் வசதியற்ற கடனாளிக்கு தவணை கொடுக்கவும் அல்லது அவன் மீதுள்ள கடன் சுமையை நீக்கிவிடவும். ஆதாரம் முஸ்லிம். அபு சயீத் அல் குத்ரி ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழ வைப்பதற்காக இறந்து போன ஒருவருடைய ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போன இவர் மீது ஏதேனும் கடன் தொகை பாக்கியுள்ளதா என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் ஆம், இவர் மீது கடன் உண்டு என்றனர். கடனை நிறைவேற்றும் அளவுக்கு அவர் ஏதேனும் பொருளை விட்டு சென்றுள்ளாரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் வினவினார்கள். மக்கள் இல்லை என்று பதில் கூறினார்கள். அவ்வாறென்றால் நீங்களே அவருக்கு ஜனாசா தொழுது கொள்ளுங்கள், நான் தொழமாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்நிலையை கண்ட அலி ரலி அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அக்கடனை அடைக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார்கள். பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வந்து தொழ வைத்தார்கள். மேலும் மற்றோர் அறிவிப்பில் உள்ளது போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலியே, அல்லாஹ் உம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றுவானாக. முஸ்லிமான சகோதரர் ஒருவரின் கடனை அடைக்கும் எந்த முஸ்லிமையும் அல்லாஹ் மறுமை நாளில் விடுதலை செய்யாமல் இருக்க மாட்டான். ஆதாரம் சரஹு சுன்னா. அப்துல்லா பின் உமர் அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை வழியில் உயிரை தியாகம் செய்தவனின் ஒவ்வொரு பாவமும் மன்னிக்கப்பட்டுவிடும், கடனை தவிர. ஆதாரம் முஸ்லிம்.
இதன் விளக்கமாவது, மேற்கண்ட இரு நபிமொழிகள் கடனை திருப்பி செலுத்தி விடுவதன் முக்கியத்துவத்தை நன்கு தெளிவுபடுத்துகின்றன. தன் உயிரையே இறைவழியில் தியாகம் புரிந்துவிட்ட மனிதரின் மீது கடன் ஏதும் இருந்து அதனை திருப்பி செலுத்தாமல் அவர் மரணித்து விட்டிருந்தால் அவரும் மன்னிக்கப்பட மாட்டார். ஏனெனில் கடன் மக்களின் உரிமைகளை சார்ந்ததாகும். கடன் கொடுத்தவர் மன்னிக்காதவரை அல்லாஹ்வும் மன்னிக்க மாட்டான். கடன் வாங்கிய மனிதர் கடனை திருப்பி செலுத்தும் எண்ணத்துடன் இருந்து இறந்துவிட்டார். எனவே செலுத்த முடியாமல் போய்விட்டது என்றால் இறுதி தீர்ப்பு நாளில் அல்லாஹ் கடன் கொடுத்தவரை அழைத்து கடன் வாங்கியவரை மன்னிக்கும்படி கூறுவான். மேலும் அதற்கு பகரமாக சுவனத்தின் அருட்கொடைகளை அளிப்பதாக வாக்களிப்பான். ஆனால் ஒருவன் சக்தி இருந்தும் கடனை திருப்பி தரவில்லை, கடன் கொடுத்தவருக்கு அவரது பணத்தை திருப்பி செலுத்தவில்லை என்றாலோ, உலகில் அவரிடம் மன்னிப்பு கோரி பெறவில்லை என்றாலோ அவர் மறுமை நாளில் மன்னிப்பு பெற வழியேதும் இருக்காது. அபூ ரஃபி ஊர் அலி அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரிடம் ஒட்டக கன்று ஒன்றை கடனாக வாங்கியிருந்தார்கள். பிறகு சக்காத்துக்கான ஒட்டகங்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டன. கடன் கொடுத்தவருக்கு ஒட்டக கன்றை தந்து கடனை அடைத்து விடுமாறு அப்போது எனக்கு கட்டளையிட்டார்கள். அதற்கு நான், அந்த ஒட்டகங்களில் 7 வயது நிரம்ப பெற்ற உயர்தரமான ஒட்டகம் மட்டும்தான் இருக்கிறது என்றேன். அப்படியாயின் அதனையே அவருக்கு தந்துவிடுங்கள். மனிதருள் சிறந்தவர் யாரெனில் எவர் நல்ல முறையில் கடனை திருப்பி தருகின்றாரோ அவரே யாவர் என்றார்கள். அபு ஹுரைரா ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கடன் வாங்கியவர் பொருள் வசதி பெற்றிருந்தும் கடனை அடைப்பதில் இழுத்தடிப்பது அக்கிரமமாகும். நீங்கள் என்னுடைய கடனை வசதி படைத்த இன்ன மனிதரிடம் பெற்று கொள்ளுங்கள் என்று கடனாளி கூறினால் அதனை பொருட்படுத்தாமல் அவரிடமே வலுக்கட்டாயமாக கடனை பெற முனைவது விரும்பத்தக்கதன்று. ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இதன் விளக்கமாவது, மேற்கூறப்பட்ட நபிமொழியின் கருத்து இது. ஒருவரிடம் கடனை அடைக்க எதுவுமே இல்லை. ஆனால் அவர் தான் இன்ன மனிதரிடம் பேசி முடிவு செய்திருக்கின்றேன், அவர் என்னுடைய கடனை அடைத்து விடுவதாக இசைவு தந்துள்ளார், அவரிடம் சென்று உங்களுடைய தொகையை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினால் கடன் அளித்தவர், இல்லை, நான் உன்னிடமே வசூல் செய்வேன், மற்றவர்களை பற்றி எனக்கென்ன தெரியும் என்று கூறுவது சரியல்ல. மாறாக அவரிடம் மென்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர் யாரிடம் தொகையை வசூல் செய்து கொள்ளுமாறு கூறுகின்றாரோ அவரிடமே வசூல் செய்து கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், திருப்பி கொடுக்க வேண்டும் எனும் எண்ணத்துடன் மக்களின் பொருட்களை ஒருவன் கடனாக பெறுகின்றானெனில் அல்லாஹ் அவன் சார்பில் அக்கடனை நிறைவேற்றி தருகின்றான். ஆனால் கடனை திருப்பித் தரும் எண்ணமே இல்லாமல் ஒருவன் பெறுவானாகில் அதன் காரணமாக அவனை அல்லாஹ் அழித்தே விடுகிறான். ஆதாரம் புகாரி. சரீத் சுலமீர் அலி அவங்க அறிவிக்கிறாங்க, அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கடனை அடைக்க சக்தியுள்ளவன் அதனை அடைக்காமல் இழுத்தடித்து கொண்டே போவானாகில் அச்செயல் அவனுடைய மானம் பறிப்போவதையும் அவனுக்கு தண்டனை கிடைப்பதையும் நியாயப்படுத்தி விடுகிறது. ஆதாரம் அபு தாவூத். இதன் விளக்கமாவது, மானம் பறிப்போவதை நியாயப்படுத்திவிடும் என்பதன் கருத்து இதுதான். எவனொருவன் கடன் வாங்கிய பின் அதனை அடைக்க சக்தி இருந்தும் அடைக்காமல் இழுத்தடிக்கின்றானோ அவன் சமுதாயத்தின் பார்வையில் இழிவுக்குள்ளாகலாம். சட்டங்களும் அவனை தண்டிக்கலாம். இஸ்லாமிய அரசமைப்பு செயல்படும் நாட்டில் இத்தகைய இழிந்த செயலுடையவர்கள் காணப்படுவார்களாயின் அரசு அதிகாரிகள் அத்தகையோருக்கு கடும் தண்டனை அளிக்கலாம். அவனை இழிவடையச் செய்வதற்கு வேறு முறைகளையும் கையாளலாம். எங்கள் இறைவனே, இந்த மாதிரியான மோசமான இழிநிலையிலிருந்து உன்னுடைய அடியார்களாகிய எங்கள் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. நீயோ பெரும் கொடையாளி, உன் புறத்திலிருந்து செல்வ வளங்களை எங்களுக்கு வாரி வாரி வழங்குவாயாக என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கின்றேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.